மாறன் வீரா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்திலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க, மாறனை பற்றி எங்களுக்கே தெரில, எங்கள் வீட்டில் தான் இருக்காப்புல, என்னோட அண்ணன் தான், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உங்களுக்கு எப்படி எல்லாமே தெரியுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல தெரியணும்னு அவசியம் இல்லை, அப்படியே பேசி தெரிஞ்சுக்கிட்டது தான் இது எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. மாறா என்னடா உன்னை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே சொல்லிட்டு இருக்கா, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னடா இருக்குன்னு வள்ளி வந்து கேட்குறாங்க. என்ன இருக்குன்னா ஒன்றுமே இல்லையே, அந்த பொண்ணாவது என்னை பற்றி தெரிஞ்சிருக்குன்னு நான் சந்தோஷம்தான் படணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே ரூம்குள்ளே வந்து உட்காடுறாங்க. அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, என் வாழ்க்கைக்கே ஒரு புடிமானம் கிடைச்சிருக்கு, வீராங்கிற ஒருத்தி தாம்மா அது அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. இத்தனை நாளாக வந்து நான் ஏன் இருக்கேன் ஏன் இல்லைங்கிற மாதிரி சங்கடப்பட்டுட்டு தான் நான் இருப்பேன். ஆனால் வீராங்கிற ஒரு பொண்ணு ஒன்ன மாதிரியே இருக்காமா, ஏதாவது தப்பு ஏதாவது பண்ணோன்னு வச்சுக்கேன் கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிப்பா, கண்டிப்போட நடந்துப்பா. நீ எப்படியெல்லாம் என்கிட்ட நடந்துப்பியோ அதே மாதிரி தான் அவளும் என்கிட்ட நடந்துகிட்டு இருக்கா. பாசம் காட்டுற விதமா இருக்கட்டும், சேட்டை பண்ணனா நீ கண்டிப்போட நடந்துப்பல்ல, அதே மாதிரி அவளும் இருக்கா, எனக்கு எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வந்து கடையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட சேல்ஸ்க்கு எல்லாம் கேட்குறாங்க. மேடம் டைம் ஆயிடுச்சு கிளம்பலையா அப்படின்னு சொல்கிறாங்க. மணி ஒம்பது ஆயிடுச்சு, இன்னும் ஒரு மணி நேரம் நான் இங்கே இருந்து தான் ஆகணும், கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும்ல, அரை மணி நேரம் வீட்டுக்கு தாமதமாக போகிறது பிரச்சனை இல்லை, காலையில் வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வரலாம், இல்லாட்டி காலையில் வந்து மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், நான் பார்த்துட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பத்து மணி ஆயிடுச்சு போல இருக்கு. அந்த இடத்துல கிளம்பலான்னு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு இருக்கிறப்ப எல்லாருமே போயிட்டாங்க. ஏய் நீ இங்கே தான் இருக்கியா? ஆமாம், எனக்கு ஒரு முக்கியமான ஹெல்ப் பண்ண முடியுமா? என்னடா ஹெல்ப் பண்ண முடியும் அதுவும் இந்த நேரத்தில்? அதெல்லாம் முடியாது, உன் வீட்டில் நான் பிரியாணியெல்லாம் சமைச்சு கொடுத்துருக்கேன், பாய் வராத நேரம்லாம், அதுக்கெல்லாம் வந்து கைமாறா எனக்கு எதுவுமே நீ செஞ்சு கொடுத்தது இல்லைல்ல. எங்கள் தாத்தா வந்தப்ப நான் தானே காப்பாற்றி கொடுத்தேன், அப்போனா அதுக்கு அவ்வளோதானா அப்படின்னு சோகமாக மூஞ்சி வச்சுட்டு பேசுகிறாங்க. ஐயையோ திருப்பி பிரியாணின்னு ஆரம்பிக்காதப்பா, நீ ஹெல்ப் பண்ண சரி, நான் என்ன பண்ணோம், செல்ஃபோனை எங்கே வச்சேன்னு தெரியல, அந்த ஞாபகார்த்தமாக இருக்கும், நான் நாலஞ்சு பாட்டு கேட்டுட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவேன், அந்த செல்ஃபோன் இல்லைன்னா தூங்க மாட்டேன். டேய் நீ தூங்குவேன்னு சொல்லு, ஆனால் பாட்டு கேட்டுட்டு தான் தூங்குவேன்னு சொல்லாதடா அப்படின்னு வீரா வந்து கலாய்ச்சிட்டு அப்படி வந்து எல்லா இடமும் தேடுறாங்க. எங்கடா வச்ச தெரியலையே, நான் லோடு வந்து ஏகப்பட்ட இதெல்லாம் இறக்கி இறக்கி ஏற்றி வச்சேன்னா எங்கேயாவது வச்சிருப்பேன். அடப்பாவி கடை ரொம்ப பெருசுடா, எங்கே வச்சிருப்பேன்னு லொக்கேஷனாவது சொல்கிறா, அட்லீஸ்ட் நீ இன்னைக்கு எங்கே இருந்த, நான் எல்லா இடத்துலையும் இருந்தேனே, இது சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன், என் ஃபோன்னா என் சென்டிமெண்ட்டு, உனக்குன்னா நான் பிரியாணி செஞ்சு கொடுத்தேன்ல, அட ராமான்னு சொல்லி பைய தூக்கி எறிஞ்சிட்டு நான் தேடுறேன்டா, தேடி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. வீரா அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
டேய் கண்டுபிடிக்க முடியலடா, அதாவது என்ன பிரியாணி சொல்ல போற அவ்வளோதானே, சரிடா நான் தேடுறேன்னு சொல்லி எல்லா கபோர்டுக்குள்ளேயும் வந்து கை வச்சு வச்சு பார்க்குறாங்க. ஒரு வழியாக செல்ஃபோனை வந்து எடுத்துட்டாங்க. இந்தாடா செல்லு போதுமா, இன்னொரு வாட்டி பிரியாணின்னு சொன்னேன்னு வச்சுக்கிங்க அவ்வளோதான், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன். சாதாரண செல்ஃபோனும் பிரியாணி ஒன்றா, நான் அந்த பிரியாணி எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டு செஞ்சேன். அப்பா சாமி ரொம்ப பெரிய உதவி தான்டா செஞ்சிருக்க, இன்னொரு வாட்டி சொல்லாத. சரி உன் குடும்பத்துக்கு தான் நான் ஏகப்பட்ட உதவிலாம் செஞ்சிருக்கேன்ல, வேற ஏதாவது ஒன்று சொல்லி காட்டிட்டா போச்சுங்கிற மாதிரி மாறன் வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. அப்பாடா இன்னைக்கு பாட்டு கேட்டுட்டு சந்தோஷமா தூங்குவேன், பாட்டு இல்லாமல் சாரால இருக்க முடியாதான்னு சொல்லி வீரா வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து என்னடா கதவு பூட்டி இருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது வீரா நம்ம செல்ஃபோன்லாம் தேடிட்டு இருந்தோமா, அந்த கேப்ல வந்து கதவு பூட்டிட்டு போயிட்டாங்க. டேய் நான் மாட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து போயிருப்பேன்டா, ஏன்டா அப்படி போட்டு பாடாப்படுத்துற, செக்யூரிட்டி என்ன செக்யூரிட்டி என்னங்கிற மாதிரி கத்துறாங்க. கதவு பூட்டின கையோட அவர் சாப்பிட்டுட்டு அப்படியே அசந்து தூங்கிடுவாங்க. என்னடா சொல்ற? ஆமா அவரோட டியூட்டியே அதுதான் அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, இப்போ என்னடா பண்றது, நீ தான் வந்து ஏகப்பட்ட திருட்டுத்தனம்லாம் பண்ணுவல்ல, எப்படிடா போறது, அது இங்க இருக்கும்போது வேலை வேணா பண்ணலாம், ஆனா இங்கேருந்து எப்படி வெளியில போவ, எனக்கெல்லாம் பூட்டெல்லாம் உடைக்க தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன செய்யறதுனே தெரியாம இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இவ வேற உளர ஆரம்பிச்சிருவாளே, இப்ப என்ன செய்யறது, சாம போய் உட்கார வேண்டியதுதான். டேய் எங்க அம்மாலாம் என்ன தேடுவாங்கடா. எங்க வீட்டுல யாரும் தேட மாட்டாங்க, உங்க வீட்டுல அம்மா வந்து தேடுவாங்கிற, அரை மணி நேரம் லேட் ஆச்சுன்னா கூட தேடுவாங்க. ஆமாண்டா எங்க அம்மா என்ன நினைச்சு கவலைப்பட மாட்டாங்களா, பாட்டமாகி அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாம இருங்கிற மாதிரி யோசிக்கும் போதே, ஏய் உன் அக்கா ஒன்றும் காணும், எங்க போனாலும் தெரியல. அம்மா கடையில வேலை இருக்குமா, அதனாலதாம்மா அக்கா வந்து வேற எங்கேயாவது போயிருக்க போறா அப்படின்னு சொல்றாங்க. பிருந்தா கடைசி தங்கச்சி, ஏய் சும்மானு இரு, பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்துருச்சு, உங்க அக்கா வந்து ஏண்டி காணும் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. நான் வேணா இட்டு பார்த்துட்டு வந்துட்டா, உங்க அக்கா ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீ வேற போய் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா சும்மானு இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மணி பதினொன்று ஆகுது, பதினொன்றரை ஆகுது, அப்படியே போய்கிட்டே இருக்கு. டேய் என்னடா மழை வேற பெய்யுது, மழை தானே பெஞ்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லும்போது பவர் வந்து ஆஃப் ஆயிடுது போல இருக்கு அந்த இடத்துல. என்னடா பவரும் போயிடுச்சு, ஐயோ இப்போ என்ன பண்றது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியா பாட்டமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறனும் வீராவும் மெழுகுவத்தி எங்க இருக்குன்னு தெரியுமா, இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெழுகுவத்தி வந்து எடுத்துடுறாங்க, கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல ரெண்டு கல்லை வந்து வச்சுக்கிறாங்க. நம்ம மாறன் கல்லை வந்து உராசி வச்சு மெழுகுவத்தி ஏற்றலாமான்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ராசா பண்றீங்க? இல்லை நான் கல்லை வச்சு உராசி அந்த மூலியமா வந்து மெழுகுவத்தி ஏற்றலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், இங்கே கல்லை கூட நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி கல் எடுத்து அடிச்சேன்னு வச்சுக்கிங்க, அவ்வளோதான். பாக்கெட்லாம் தீப்பெட்டி வச்சிருப்பல்லடா, நான் அப்டேட் ஆயிட்டேன். என்னது அப்டேட் ஆயிட்டியா, என்னடா பண்ணி வச்சிருக்க? லைட்டரை வச்சு அப்படியே ஏத்துறாங்க அந்த இடத்துல. அப்புறம் ஏன்டா இதெல்லாம் பண்ற?
போர் அடிக்குது, இங்கே எட்டு மணி நேரம் கிட்ட இருக்கணும், ஏதாவது ஒரு புது வகையான முயற்சி பண்ணால் டைம் பாஸ் ஆகும்ல. டேய் என்னடா எது எடுத்தாலும் ஜாலியாக தான் இருப்பியா? நான் தான் சொன்னல, என்னெல்லாம் யாருமே தேட மாட்டாங்க, எங்கேயாவது விழுந்திருப்பான், அப்படியே நிதானமாக தூங்கிக்கிட்டு இருப்பான் தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எனக்காக தேட யார் இருக்கா என் வீட்டில்? எங்கள் அம்மா இருந்தாங்க ஒரு காலத்தில், ஏழு மணிக்கெல்லாம் வந்து நான் வீட்டுக்கு வரலன்னு வச்சுக்கியேன் அடித்து இழுத்துட்டு போவாங்க. ஆனால் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ பாரு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மணி பன்னெண்டாயிடுது. இனிமேட்டு இங்கே இருந்தால் செட் ஆகாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கண்மணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ஜெயலட்சுமி அவங்களோட அம்மா. என்னம்மா ஆச்சு இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்கிறதும் பிரச்சனையா? இன்னும் வீராவை காணுண்டி, ஆட்டோ ஓட்ட போயிருப்போமா, இல்லை வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில, இப்போ வேற போய் தேடுறேன் தேடுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு பட்டமாக இருக்குது, மாப்பிள்ளையை வச்சு தேட முடியுமா அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் வந்து ராகவனும் கண் முழிச்சிடுறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி இருக்கிறப்ப வெளியில வந்துடுறாங்க. ராகவன் எங்கேயோ வெளியில கிளம்புறங்கிற விஷயம் வந்து ராமச்சந்திரனுக்கு தெரிஞ்சிச்சு போல இருக்கு. ராகவனோட அப்பா அவங்க கேட்கும்போது நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. நானும் ராகவனும் ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறோம். இல்லை மாமா என்னாலலாம் நிம்மதியாலாம் இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு ரொம்ப பாட்டமாக இருக்குது, என் தங்கச்சி இல்லைண்ணா, அதனால காரில் தானே மாமா போகிறோம், நானும் வரேன், இல்லாட்டி என்னால் இங்கே இருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து காரில் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் டேய் மெழுகுவர்த்தி தான் ஏற்றிட்டல்ல, என்னடா பசிக்குது, நம்ம என்ன ஹோட்டல் கிடையாமல் வச்சுருக்கோம், துணி கடை தாம வச்சுருக்கோம், அப்படி இருக்கும்போது துணி ஏதாவது கேட்டேன்னா இங்கே இருக்குது, என்ன வேணால் டிசைன் எடுத்து போட்டுக்கோன்னு சொல்லலாம். என்ன சாப்பாடு கேட்டால் நான் என்ன பண்ணுறது, தண்ணியாவது இருக்கா? ஆமாம் இந்த கடையில் என்ன இருக்குது எது இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது, தண்ணி தான் இருக்கிற இடம் தெரியும்ல, போய் குடி அப்படின்னு சொல்லும்போது தண்ணி குடிக்கிறதுக்காக குடுக்குன்னு போகிறாங்க. போகும்போது எனக்கும் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு வந்துரு. ஆமாம் இதில் இன்னொரு வேலை வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கையை காலை வச்சுட்டு சும்மா இல்லாமல் அப்படியே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் தண்ணி எடுத்துகிட்டு வரப்போ வந்து ஸ்லிப்பாக எடுத்து போல இருக்கு, கீழே வந்து உட்காந்துட்டாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கத்தனோன்னே வேக வேகமாக மாறன் போகிறாங்க. என்ன ஆச்சுடி, கடையில் எவ்வளவோ இடம் இருக்குது, இங்கே என்னடி உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காமெடியை கேட்டோன்னே நான் வலிக்கிடுச்சு அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது எந்திரி நான் தூக்கி விட்றேன், கை தாங்களா வந்து போகலாமா? இல்லை இல்லை என்னால் எந்திரிக்க முடியாது, வேற ஆபத்துக்கு பாவம் இல்லை, நான் வேணா தூக்கட்டா? என்னது தூக்க போறியா? நீயும் வரமாட்டேங்கிற, தூக்கி விட்டாலும் எந்திரிக்க மாட்டேங்கிற, அப்புறம் என்ன பண்ண முடியும்? மெழுகுவத்தி அங்கல்ல இருக்கு, சரி தூக்குன்னொன்னா தூக்கிட்டு அப்படியே சேர்ல வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோன்னே ஒரு துணி மாதிரி இருக்கு போல இருக்கு, பட்டு வெட்டி, அதை கிழிச்சி காலில் கட்டு போடலான்னு இருக்காங்க. ஏய் இது கொஞ்சம் உனக்கே ஓவரா இல்லையா, கட்டு போடுறதுக்கு என்னடா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே துணி எடுத்து கிழிக்கிற, நம்ம கடை தானே, ஒரு துணி எடுத்தா ஒன்றும் ஆயிடாது, உனக்காக தானே நான் பேசிக்கிறேன். ஏய் துணி ரொம்ப காஸ்ட்லிடா, போய் ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸை போய் எடுத்துட்டு வா. மாறன் வந்து எடுத்துகிட்டு வந்து அக்கறையாக அன்பா பாசமாக வந்து வீரா வந்து கவனிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. ராமச்சந்திரன், நம்ம கண்மணி, ராகவன் மூணு பேர் வந்து கடையில் தான் வந்து தேடலான் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.